வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை, வடக்கில் கடும் காற்று வீசும், வெளியான எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சை குறித்து முக்கிய அறிவிப்பு. போதைப் பொருளுடன் கைதான பல்கலைக்கழக மாணவன். சிறுமியின் தலையில் கோடாரியால் தாக்கிய இளைஞன் வீடு திரும்புகையில் காத்திருந்த அதிர்ச்சி. பொலித்தீன் பைகள் தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தால் கொட்டும் பணம். இலங்கையில் மூதாட்டிக்கு நடந்த பயங்கரம், மருத்துவ அறிக்கையில் அதிர்ச்சி. விடுதலை புலிகளுக்கு அஞ்சி நடுங்கும் அனுர அரசு, சரத் வீரசேகர கண்டுபிடிப்பு. இலங்கையின் தெற்கு பகுதியில் வங்காள விரிகுடாவில் மேற்கு நோக்கி நகரும் அயன சமுத்திர வழித்திணிவின் செல்வாக்கோடு கூடிய காற்று சுழற்சியின் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் தற்போது கிடைத்து வரும் மழை இன்றும் நாளையும் தொடரும் வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இன்றும் நாளையும் வடமாகாணத்தின் பல இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் சற்று கனமான மழையும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணத்தில் இன்று பல பகுதிகளில் கனமழை கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளில் இன்று மிதமான முதல் சற்று கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இன்றும் நாளையும் மத்திய, ஊவா, மேற்கு சப்ரகமுக, தெற்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இம்மாகாணங்களின் சில இடங்களில் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் அடுத்த இரண்டு நாட்கள் வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்தோடு கொழும்பு மாவட்டத்தின் சில இடங்களில் இந்த நாட்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நேற்று முதல் வடக்கு, கிழக்கு மற்றும் தென்கிழக்கு கரையோரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகமான வேகத்தில் வீசும் வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக காற்று முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வீசும் வாய்ப்புள்ளது. இதேவேளை வடக்கு, கிழக்கு, மத்திய மாகாணங்களின் உள்நில பகுதிகளிலும் காற்றின் வேகம் மணிக்கு இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை வீசும் வாய்ப்புள்ளது. ஆகவே வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் நெல் அறுவடை மற்றும் நெல் உலரவிடும் செயற்பாடுகளில் ஈடுபடும் விவசாயிகள் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது உகந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தம் இருப்பின் இந்த மாதம் பத்தாம் திகதிக்கு முன்னர் மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடுவதன் மூலம் அவற்றை மேற்கொள்ள முடியும் எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கான கால அவகாசம் இந்த மாதம் பத்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையவுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாதாரணதர பரீட்சைகள் இம்மாதம் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை நடைபெறவுள்ளன. நாடு முழுவதும் மூவாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தைந்து நிலையங்களில் பரீட்சைகள் நடாத்தப்பட உள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரம் தற்போது அந்தந்த வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. அதிபர் வலய கல்வி அலுவலகத்தின் பரீட்சை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து இதனை பெற்றுக் கொள்ள வேண்டும். மேலும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரங்கள் ஏற்கனவே அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஸ், கஞ்சா, போதை மாத்திரை உள்ளிட்டவற்றுடன் பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத போதைப்பொருள் விற்பனையிலிருந்து கிடைத்த வருமானமாக சந்தேகிக்கப்படும் ஐம்பதாயிரம் ரூபாவிற்கும் அதிகமான பணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். குறித்த மாணவர் தற்போது போலீஸ் பாதுகாப்பில் உள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொலனறுவை மாவட்டம் தம்பள பகுதியில் பதினேழு வயதுடைய யுவதியொருவர் அயல் வீட்டு இளைஞனால் கோடாரியால் தாக்கப்பட்டதில் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி மேலதிக வகுப்புக்கு சென்றுவிட்டு குறித்த யுவதி வீடு திரும்பிய போது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞன் ஒருவர் யுவதியின் தலையில் கோடாரியால் தாக்கி காயப்படுத்தியுள்ளார். பலத்த காயமடைந்த யுவதி பொலனறுவை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தம்பால பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டு பொலனறுவை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புலஸ்திகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பொலித்தீன் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து பணம் அறவிடுவதால் நிறுவனங்கள் பெருமளவு லாபத்தை பெறுவதாக சுற்றுச்சூழல் நிதிக்கான மத்திய நிலையத்தின் தலைவர் ஹெமந்த விதானகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருட்கொள்வனவின் போது விநியோகிக்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து அறவிடப்படும் பணத்தால் நிறுவனங்கள் அதிக லாபத்தை ஈட்டுகின்றன. முன்னதாக பொருட்கொள்வனவின் போது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்கும் நிறுவனங்கள் தற்போது அதற்கான நுகர்வோரிடமிருந்து பணத்தை அறவிடுகின்றன. இதன் மூலம் ஒரு நாளைக்கு சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகையை நிறுவனங்கள் லாபமாக ஈட்டுகின்றன.
பொலித்தீன் பைகளுக்கு அறவிடும் பணம் அரசாங்க வரியாக சேகரிக்கப்பட்டு கழிவு முகாமைத்துவம் மற்றும் சூழல் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். எனினும் கடந்த அரசாங்கமும் தற்போதைய அரசாங்கமும் இந்த வரியை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை. இந்நிலையில் நிறுவனங்கள் ஈட்டும் இந்த மேலதிக லாபத்தை அரசாங்கம் முறையாக வரி மூலம் வசூலித்து அதனை சுற்றுச்சூழல் பாதுகாப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். களுத்துறை மககம திரிவான கெட்டியவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் வயோதிப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. திரிவான ஹெட்டியவத்தை வீடொன்றில் வசித்து வந்த எழுபத்தி ஆறு வயதுடைய குறித்த வயோதிப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இரவு ஏழு முப்பது மணியளவில் வீடொன்றில் பெண் ஒருவர் சடலமாக கிடப்பதாக போலீஸ் அவசர பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. சமையல் அறையில் விழுந்து கிடந்த பெண்ணின் தலையிலிருந்து அதிகளவு ரத்தம் வெளியேறியிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணின் கணவன் உயிரிழந்து ஒரு வருடம் நிறைவடைந்த நிலையில் அதற்கான அன்னதானம் வழங்கும் நிகழ்விற்கு வீட்டினை தயார் செய்து வந்துள்ளார். சம்பவம் நடந்த அன்று மதியம் வீட்டின் வர்ணம் பூசும் பணிகளை முடித்துவிட்டு தொழிலாளிக்கு சம்பளம் வழங்கிய பின்னர் மூதாட்டி தேநீர் தயாரித்துக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த பெண்ணின் உடல் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக உட்படுத்தப்பட்டது. அதன் முடிவுகளின்படி இந்த பெண்ணின் மரணம் விபத்தினால் ஏற்பட்டதல்ல, மாறாக திட்டமிட்ட தாக்குதலால் நிகழ்ந்துள்ளது என்று உறுதியாகியுள்ளது. பெண்ணின் முகப்பகுதியில் பாரமான ஆயுதம் ஒன்றினால் பலமாக தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. மேலும் மண்டையோடு மற்றும் மூளை பகுதியில் ஏற்பட்டுள்ள பலத்த காயங்களே மரணத்திற்கு முக்கிய காரணமாகும் என மருத்துவ அறிக்கையில் தெரியவந்துள்ளது. மேலும் தலையின் பின்புறம் ஏதோ ஒரு கடினமான மேற்பரப்பில் பலமாக மோதியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பயந்து செயற்படுவதோடு அவர்களின் மனம் நோகாதபடி நடந்து கொள்வதாக முன்னாள் அமைச்சரும் மொட்டு கட்சியின் உறுப்பினருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நாட்டில் நேற்று கொண்டாடப்பட்ட எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தொடர்பில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த போதிலும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டே எமது நாட்டிற்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்தது. அந்த யுத்தத்தின் முன்னிலை வகித்த இலங்கை இராணுவத்தின் விசேட படையணி மற்றும் கொமாண்டோ படையணி நடைபவனி செய்யும் போது வர்ணனையாளர் டிட்வா சூறாவளியில் மக்களை பாதுகாத்தவர்கள் என்றே குறிப்பிட்டனர். பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாத்தவர்கள் என தெரிவிக்கவில்லை. சுதந்திர தின விழா தேசியத்திற்காகவா அல்லது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பான தமிழ் பிரிவினைவாதிகளான புலம்பெயர் தமிழர்களை சந்தோஷப்படுத்தவா என கேட்க தோன்றுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரில் பயன்படுத்தப்பட்ட கனரக வாகனங்கள் மற்றும் மல்டிபரல்கள் வாகன தொடரணியில் இணைந்து கொள்ளப்படவில்லை. இவை முதுகெலும்பில்லாத செயற்பாடுகளாகும். நாட்டில் இருந்த எந்த அரசாங்கமும் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.